காவ்யா இப்போ மாமரம் பூ எடுக்குது, காய் வைக்குதுன்னு நிறைய பேர் கேட்டு வாங்குற விஷயம். ஆஹ் பஞ்சகாவ்யா எதுக்கு யூஸ் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வந்த நோய் போக்கும், அதாவது வளர்ச்சி ஊக்கி ப்ளஸ் வந்து ஆஹ் ரெ- நோய் எதிர்ப்பு சக்தி அதுக்கு அதிகம். அதனாலதான் வந்து வருமுன் காப் காப்பு காக்கிற தன்மையும் பஞ்சகாவ்யாக்கு இருக்கு. ஸோ அதனால பஞ்சகாவ்யாவை நம்ம என்ன பண்றோம்னா ரெடி பண்ணி பேரல் பேரலாக கொண்டு அ- அனுப்பிக்கிட்டு இருக்கோம். ஸோ இங்கே மட்டும் சென்னை பீப்புள் மட்டும் இல்லை, அதான் இங்கேருந்து கன்னியாகுமரியிலேருந்து எல்லா இடத்துக்குமே வாங்குறாங்க. வாங்கினவங்க யூஸ் பண்றாங்க ரெகுலரா. மாடி தோட்டம் இல்லாது நிறைய பண்ணை வச்சிருக்கவங்களும், ஆஹ் மாந்தோட்டம் அந்த மாதிரி வச்சிருக்கிறவங்களும், பயிர் வைக்கிறவங்களும் வாங்குறாங்க. இயற்கை விவசாயிகள் யாருக்கு தேவைப்பட்டாலும் பஞ்சகாவ்யா நம்ம கிட்ட கிடைக்கும். நம்ம யூஸ் பண்ற பஞ்சகவ்யால யூஸ் பண்ற அத்தனை பொருட்களுமே நாட்டு மாட்டு பொருட்கள் மட்டுமே. வெளியே இருந்து நம்ம எந்தையுமே ப்ரொக்யூர் பண்ணி நம்ம செய்யல. ஆஹ் பால்ல இருந்து, தயிர்ல இருந்து, மோர்ல இருந்து, தயிர்ல இருந்து, நெய்ல இருந்து எல்லாமே நம்ம கிட்ட வர்றது. கோமியம், சாணம், அதுவும் பர்டிகுலரா யூஸ் பண்ற சாணம் இதுக்குன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட காங்கேயத்துல இருந்து தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். பஞ்சகவ்யாவை கண்டிப்பா வாங்கி யூஸ் பண்ணுங்க. ஃபார்மர்ஸ் மட்டும்தான் வாங்குறாங்கன்னா இல்ல, அதுவும் இல்ல, மாடி தோட்டத்துல இருக்கிறவங்களும் வாங்கிட்டு ஆஹ் தொடர்ந்து நம்ம கிட்ட வாங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. வெளியே வாங்குற பஞ்சகவ்யால கண்டிப்பா ஃபார்ம் இல்லாம செய்யும் போது அவங்க நாட்டு மாட்டு பால், தை தயிர், மோர் யூஸ் பண்ணுவாங்களா அப்படின்றது தெரியல. நம்ம வந்து கம்ப்ளீட்டா இதுதான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆஹ் வா- கண்டிப்பா வா வாய்ப்பு நீங்க கொடுக்கும் போது அது நாட்டு மாடும் பாதுகாக்கப்படும். உங்களோட ஆஹ் வள உங்களோட மாடி தோட்டமும் செழுமையா இருக்கும், உங்களோட பண்ணையும் செழுமையா இருக்கும். வ- வணக்கம், நன்றி, வணக்கம்.